Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சிம்பிளாக அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியாக பண்ணக்கூடிய கோகனட் ஜாங்கிரி லட்டு. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லட்டு பொறுத்தவரை நம்ம எல்லா ஃபெஸ்டிவல் காலங்கள்லையுமே பண்ணலாம். அதாவது பொங்கல், சங்கராந்தி, திவாலி, அப்புறமா கிறிஸ்துமஸ் எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லட்டு பொறுத்தவரை உங்களுக்கு ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த லட்டை பொறுத்தவரை குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் நம்ம வறுத்து பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு பத்து போல் பாதாம் எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பத்து போல் பிஸ்தா பருப்பும் எடுத்து இதையும் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் ட்ரை கிரேப்ஸு. உங்களுக்கு இந்த டைமில் தேவைப்பட்ட எந்த நட்ஸ் வேணால் நீங்கள் வந்து சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து இதில் பம்கின் சீடு, அப்புறமா வெள்ளரி விதை, இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது இது நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது. நல்லா கொஞ்சம் கெட்டியானதுமே நீங்கள் வந்து வெளியே எடுக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த நெய்யில் ரெண்டு கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் சேர்க்கணும். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் எல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் ஃப்ரெஷ்ஷான தேங்காவை எடுங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததும் நம்ம எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போது இன்னொரு கடாய் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து கரைச்சி எடுக்கணும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அந்த கல் மண் தூசி எல்லாம் நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பாகு பதம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா கரைஞ்சிருச்சு. இனிமேல் இதை அப்படியே மாற்றி நம்ம வடிகட்டி எடுக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நம்மளுக்கு எடை எடையாக கல்லோ மண்ணோ வந்து இருக்காது. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுங்க. பாருங்கள் எவ்வளோத்துக்கு தூசி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இனிமேல் பாகு பதம் பார்த்துடலாம். இனிமேல் ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே நீங்கள் காய விடுங்க. கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஒரு டைமில் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கம்பி மாதிரி வந்து உடையணும். ஒரு கம்பி பதம் தான் நம்மளுக்கு தேவை. ஒரு கம்பி மாதிரி வந்து உடஞ்சிச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாகு வந்து ரெடி கரெக்டாக ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா லட்டு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக உருண்டை பிடிக்க வரும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி வந்து உடையணும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி வந்து உடையுதா, இதே மாதிரி தான் வரணும். இதுக்கு அடுத்த பக்கம் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்தெடுத்து வச்சுருந்தோம்ல தே தேங்காய், அது எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த வெல்லம் கூட இந்த தேங்காவும் நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இதை வந்து உடனேவே இது ரெண்டுமே கம்பைன் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடக்கூடாது. கொஞ்ச நேரம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இதில் தேவைப்பட்டால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். நார்மலாக ஏலக்காய் பவுடர் சேர்க்காமலே நல்ல ஃப்ளேவராக வாசனையாக தான் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இவ்வளோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நம்மளுக்கு இப்போ வந்து அந்த கோகோனட் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் நட்ஸும் போட்டுட்டு ஒரு முறை நல்லா வந்து கிளறி விடுங்க. உங்களுக்கு அதை கிளறும் போதே தெரியும் அந்த தேங்காய் வந்து வெல்லம் கூட நல்லா வெந்து அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியும் இது வெந்துருச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம இதை வந்து லட்டாக பிடிச்சி தான் எடுக்கணும். அதுக்காக நீங்கள் கடாயை வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே ஆற விடுங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு உடனேவே அந்த சூடோட லட்டு பிடிச்சோம் அப்படின்னா தான் அந்த லட்டு பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வரும். சூடு ஆறிடுச்சு அப்படின்னா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நீங்கள் வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த லட்டு பொறுத்தவரை டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும், அதே மாதிரி கெட்டு போகாமலும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.